ஆல் காட் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள் கர்த்தராக உங்கள் வாழ்க்கையில பெரிய நன்மைகளை செய்வாராக நேற்று கூட ஆண்டவர் கொடுத்த அன்பின் வார்த்தை அநேகர் போன் மூலியமாக ஐயா ரொம்ப ஆண்டவர் நிச்சயமாக அந்த வார்த்தையின் மூலியமா என்னை இன்னைக்கு வெக்கப்படுத்த அநேக இடங்கள்ல நான் வெக்கப்பட்டு போயிருந்தேன் நான் ஒரு விஷயத்த யோசிச்சுட்டு போயிருந்தேன் ஐயா அந்த இடத்த நான் வெக்கப்பட்டுடுவேன்னு இந்த வார்த்தை கேட்டு நான் சபம் பண்ணினே போனேன் ஆனா அந்த இடத்துல என்ன வெக்கப்படுத்த நினைச்சவங்க எல்லாம் வாய் மௌனமா ஆயிடுச்சுன்னு சொன்னேன் அநேக இடத்துல அநேக பேர் இன்னைக்கு போன் பண்ண எடுக்க டைம் இல்ல அவ்வளோ காரியங்கள எடுத்து பகிர்ந்து கொண்டாங்க நிச்சயமா நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் அன்பு பிள்ளைகளே தேவன் கொடுக்கிற வார்த்தைகள் எவ்வளவு ஜீவன் உள்ளதாக இருக்கிறது இன்னும் எவ்வளவு உண்மையா அவருக்கு என்று ஊழியர் செய்யணும் அவருக்காக எவ்வளவு ஓடணும் சொல்லி ஒரு வார்த்தையில எவ்வளவு வாழ்க்கை கர்த்தர் மாற்றுகிறார் அதே போல இன்றைக்கு ஒரு அற்புதமான வார்த்தையை கர்த்தர் இன்னைக்கு உங்களிடத்துல பேச விரும்புகிறார் என் அன்பு பிள்ளைகளே கவலைப்படாதீங்க ஏசப்பா உங்களை காப்பாற்றுவார ஹமேன் சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஐந்து இருபதாவது வசனம் கர்த்தர் தமிழ் அன்பு கூறுகிறவர்களுக்கு அன்பு கூறுகிறவர்களுக்கு அவர்களை காப்பாற்றி அன்பு வேதம் என்ன கர்த்தர் யார் அன்பு கூறுறாங்களோ அவங்களை அவர் காப்பாற்றுவாராம் எத்தனை பேருக்கு புரியுது அவர் மேல அன்பு கூறுகிறவர்களை கர்த்தர் காப்பாற்றுகிறாராம் கவனிங்க நீங்க எத்தனை பேருடைய வாழ்க்கை எத்தனை பேருக்கு எத்தனை பேரு மேல நம்ம அன்பு வச்சிருப்போம் அந்த அன்பு வச்சவங்கெல்லாம் நம்ம அன்பை உதாசீனப்படுத்துவாங்க நம்ம நம்ம அன்பை கேவலப்படுத்துவாங்க நம்மளையே ஒதுக்கி வைப்பாங்க இல்லை நம்ம செய்யக்கூடிய நல்லதை கூட புரிஞ்சிக்காம நாம் ஏதோ கெட்டது செஞ்சோன்னு சொல்லி நம்மளை உதாசீனப்படுத்துவாங்க அதே மாதிரி நம்ம அன்பை வந்து எல்லா நேரங்களிலும் நம்ம காண்பிக்கிற உண்மையுள்ள அந்த அன்பை வந்து ரொம்ப கேவலமா கூட அவங்க பண்ணுவாங்க ஆனா இங்க பாருங்க ஆண்டோர் மேல நம்ம அன்பு வச்சா அவர் நம்மளை காப்பாத்துறாராம் நம்மளுடைய துன்மார்கிற கர்த்தரை அழிப்பாராம் இந்த காலவேல உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லிட்டீங்களா இந்த உலகத்திலேயே நீங்க தான் ரொம்ப ஆண்டவர் மேல அன்பு வச்சிருக்கீங்க ஆண்டவர்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் என் அன்பு மகளே உனக்கு ரொம்ப பிடிக்கும் என் அன்பு மகனே உனக்கு ரொம்ப பிடிக்கும் அநேக நேரங்களில் நீ ரொம்ப பயப்படுற ஐயோ என் ஆண்டவருக்கு நான் இப்படிப்பட்ட ஒரு விரோதத்தை செஞ்சிட்டேன்னு அது என்ன தெரியுமா உனக்கு ரொம்ப அன்பு அவர் மேல என்ன என் அன்பு பிள்ளையே நீ ரொம்ப அன்பு வச்சிருக்கிற ஆண்டவர் மேல அப்ப நீ ரொம்ப அன்பு வச்சிருக்கிற இந்த புதிய நாளில் ஆண்டவர் உன் காப்பாற்ற போறாரு எந்த விஷயத்திலாம் நீ துக்கத்தோட எந்த விஷயத்தெல்லாம் நீ வந்து மாற்றி நிற்கிறோ அது எல்லாத்திலிருந்து கூட ஆண்டு காப்பாற்ற போறாரு எல்லாத்துக்கும் மேல ஒரு விஷயம் சொல்லிட்டா பெரிய வறுமையிலிருந்து ஆண்டு உன்னை காப்பாற்ற போறாரு பெரிய நோயிலிருந்து ஆண்டு உன்னை காப்பாற்ற போறாரு காரணம் என்ன தெரியுமா அவரு அன்பு வச்சிருக்கிறாரு நான் இல்லைன்னு சொல்ல ஆனா அவர் மேல நீ கூட அன்பு தானே அப்ப வேதம் சொல்லுது பாருங்க கர்த்தர் மேல யாரு அன்பு வச்சிருக்கிறாங்களோ அவங்கள கர்த்தர் விடுவிப்பாராம் இன்னைக்கு இந்த காலவெளியில என் அன்பு மகளே என் அன்பு சகோதரனே கவலைப்படாத நீ வச்சிருக்கிற அன்பு உன்னை காப்பாத்தும் ஏன் தெரியுமா நீ மனுஷர் மேல அன்பு வைக்கல மனுஷர் மேல அன்பு வைக்கிறது நம்மள மண்ணுக்கு கொண்டு போயிடும் பாதத்துக்குரியுமா அந்த அன்பு உன்னை காப்பாத்தும் இந்த கால வேலை எல்லா காரியங்கள் கருத்து உன்னை காப்பாற்ற போறாரு எல்லா விதமான அழிவுல இருந்து உன்னை காப்பாற்ற போறாரு எல்லா இருந்த வறுமையில இருந்து உன்னை காப்பாற்ற போறாரு எல்லா கட்டிலிருந்து உன்னை காப்பாற்ற போறாரு எல்லாத்து மந்திர மாய சூனிய எல்லா காரியத்திலிருந்து கர்த்த உன்ன காப்பாத்த போறாரு ஒரே ஒரு வார்த்தை சொல்லிட்டா நீ உண்மையா அவர் மேல அன்பு வச்சிருக்கிற ஏசப்பா மேல ஏசப்பா உன்னை காப்பாத்துவாரு உனக்கு எதிராக இருக்கிற எல்லா துன்மார்கரை கர்த்தர் அழிப்பாரு அது உன் கண்ணு பாக்கும் என் அன்பு பிள்ளையே ஜபிக்கலாமா பரலோக பீதாவே என் ஆண்டவராக இயேசுவே சர்வ வல்லவரு அருமையான தேவ வார்த்தை கொடுத்ததுக்காக நன்றி சாமி உங்க நாம மகிழ்மை இயேசுவின் ஏசுவின் மூலம் ஜபிக்கிறோம் பீதாவே ஐ மீன் என்ன கர்த்தரை ஸ்ரோத்ரி என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்ரோத்ரி என் ஆத்மாவே கர்த்தனை ஸ்ரோத்ரி கர்த்த செய்த சகல உபகாரங்களில் வாழ்நாள் முழுவதும் மறவாமல் இருப்பாயாக ஆமேன் அன்பு பிள்ளைகளே கவலைப்படாதீங்க ஏசப்பா உங்களை காப்பாற்றுவார் மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம் அதுவரை என் உண்மையுள்ள தெய்வம் இயேசு சுவாமி உங்களோடு கூட இருப்பாராக ஆமேன்